தற்போது நாட்டை தாக்கி வரும் வெப்பமான வானிலை ஓர் அசாதாரண நிகழ்வல்ல. மாறாக ஒவ்வொரு ஆண்டும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஏற்படும் வழக்கமான சூழ்நிலைதான். மெட் மலேசியா எனப்படும் மலேசிய வானிலை ஆராய்ச்சி மையம் அவ்வாறு தெரிவித்துள்ளது. மே பத்தாம் தேதி தொடங்கிய இந்த தென்மேற்கு பருவமழை காலம் செப்டம்பர் மத்தி வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அக்காலகட்டத்தில் குறைந்த காற்று, ஈரப்பதம் மற்றும் நிலையான வளிமண்டல நிலைமைகள் காரணமாக நாட்டில் வானிலை பொதுவாக வறண்டதாக இருக்கும் என மெட் மலேசியா தலைமை இயக்குநர் general doctor Mohd Hisham Mohd Hanif கூறினார். தென்மேற்கு பருவமழையானது இயற்கையாகவே வறண்ட வானிலை, குறைந்த மேகமூட்டம் மற்றும் குறைந்த மழைப்பொழிவை கொண்டு வரும். இந்த சூழ்நிலை பூமியின் மேற்பரப்பை அதிக சூரிய ஒளி அடைய செய்கிறது. இதனால்தான் தினசரி வெப்பநிலை அதிகரிக்கிறது. எனவே மற்ற காலகட்டங்களை விட இக்காலகட்டத்தில் மழை இல்லாத நாட்கள் அதிகமாக இருக்கும் என்றார் அவர். இருப்பினும் பலத்த காற்று மற்றும் இடியுடன் கூடிய கனமழை அவ்வப்போது பல இடங்களில் பெய்யக்கூடும். தீபகற்பத்தின் மேற்கு பகுதி, வடக்கு சரவா மற்றும் மேற்கு சபாவில் அதிகாலையிலும், தீபகற்பத்தின் உள் மற்றும் கிழக்கு பகுதிகளிலும், மேற்கு மற்றும் உட்புற சரவா மற்றும் உட்புற சபாவிலும் மாலையிலும் அதிகாலையிலும் பெய்யும் மழையும் அதிலடங்கும் என அவர் கூறினார். ஷாலாமில் உள்ள புக்கிட் ஜெலுத்தோங் விவேக இஸ்லாமிய ஒருங்கிணைப்பு தொடக்கப் பள்ளியில் ஆயிரத்து ஐநூறு ரிங்கேட் பணத்தை திருடியதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு ஆடவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். மே பதினொன்றாம் தேதியன்று அப்பள்ளியின் துணை இயக்குநரால் புகார் செய்யப்பட்ட இச்சம்பவம் தொடர்பாக தனது துறைக்கு அறிக்கை கிடைத்திருப்பதாக ஷாலா மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் முகமது இக்பால் இப்ராஹிம் தெரிவித்தார். விசாரணையில் இரண்டு சந்தேக நபர்களும் பள்ளி கட்டிடத்தின் பின்புற கதவை உடைத்து உள்ளே நுழைந்தது கண்டறியப்பட்டது. பள்ளியின் கூட்டுறவு பணப்பெட்டியில் வைக்கப்பட்டிருந்த நூறு ரிங்கேட் மற்றும் ஒரு டிராவரில் வைக்கப்பட்டிருந்த ஆயிரத்து ஐநூறு ரிங்கேட் அந்த இரு சந்தேக பேர்வழிகளால் திருடப்பட்டது தெரிய வந்துள்ளது. அவர்களின் திருட்டு செயல்கள் சிசிடிவியில் பதிவான காணொலி காட்சியின் மூலம் போலீசார் கண்டறிந்ததோடு அவர்களை கைது செய்வதற்கான தீவிர முயற்சியை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என முகமது இக்பால் தெரிவித்தார்.
பிரம்மாண்ட அரங்கம், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ நான்கிலிருந்து எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
கெடாவில் முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முஹாமட்டின் சுவரோவியம் அகற்றப்பட்டதானது கட்டட புதுப்பித்தல் பணிகளுக்கு வழிவிடுவதற்கே என அலோர்ஸ்தார் நகராண்மை கழகம் எம் பி ஏ எஸ் தெளிவுபடுத்தியுள்ளது. ஈராயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மேடான் சினியில் வரையப்பட்ட அந்த சுவரோவியம் தற்போது மோசமடைந்து வண்ணப்பூச்சி உரிந்து வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ளதென நகர மேயர் டத்தோ அப்துல் கஃபார் யாயா கூறினார். சுவரை மீண்டும் வண்ணம் தீட்டவும் கட்டமைப்பு பழுதுபார்ப்புகளை மேற்கொள்ளவும் கட்டட உரிமையாளர் முறைப்படி விண்ணப்பித்து அனுமதியை பெற்றுள்ளார். சுவரோவியத்தை மீண்டும் உருவாக்க அல்லது புதிய இடத்தில் அதை வைக்க பரிசீலிக்கப்பட்டு வருவதாக அவர் மேலும் கூறினார். எனினும் இந்த சுவரோவிய அகற்றல் அரசியல் நோக்கம் கொண்டதல்ல என மேயர் வலியுறுத்தினார். எம் பி ஏ எஸ் மற்றும் கெடா சுற்றுலா மேம்பாட்டுத் துறையும் இந்த பொதுக்கலையின் மதிப்பை அங்கீகரிப்பதாகவும் மகாதேர் போன்ற தேச பெருந்தலைவர்களை மதிப்பதாகவும் அப்துல் கஃபார் கூறினார். இவ்வேளையில் தனியார் கட்டடங்களுக்கான புதிய சுவரோவிய வழிகாட்டுதல்களை எம் பி ஏ எஸ் விரைவில் அறிமுகப்படுத்தும். இதில் உரிமையாளரிடம் இருந்து எழுத்துப்பூர்வ ஒப்புதல், வடிவமைப்பிற்கான நகராண்மை கழகத்தின் ஒப்புதல் மற்றும் பராமரிப்பு திட்டங்கள் ஆகியவை அதில் அடங்கும் என்றார் அவர். மகாதேரின் சுவரோவியம் காணாமல் போன புகைப்படங்கள் நேற்று அலுஸ்தார் கீதா Facebook பக்கத்தில் வெளியிடப்பட்டு பொதுமக்களின் கவலையை தூண்டின.
Johor International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
பண்டார்பாரு சுங்கை புலோவில் நீசான் யூடி லாரி ஒரு மோட்டார் சைக்கிளை மோதிய பின் சாலையோரத்தில் இருந்த அங்காடி கடை மற்றும் பள்ளிவாசலின் வேலியையும் மோதியது. இந்த விபத்தில் லாரியின் அடியில் சிக்கிக்கொண்ட முப்பது வயதுடைய ஆடவர் சுயநினைவற்ற நிலையில் மீட்கப்பட்ட போதிலும் அவர் இறந்ததை சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு வந்த மருத்துவ அதிகாரி உறுதிப்படுத்தியதாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் நடவடிக்கை அதிகாரி ரொஸ்டி ஐனான் தெரிவித்தார். கலிபோர்னியாவில் உள்ள கழிவுநீர் மாதிரிகளில் கோவிட் பத்தொன்பதின் புதிய திரிபுவின் தோற்றத்தை ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். இந்த திரிபுனால் எதிர்காலத்தில் தொற்று பரவுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்த கவலைகளை தூண்டியுள்ளது. இந்த திரிபு என் பி புள்ளி ஒன்று புள்ளி எட்டு புள்ளி ஒன்று என்று அழைக்கப்படுகிறது. இது கடந்த மாதம் சீனாவில் முதன் முதலில் கண்டறியப்பட்ட முக்கிய துணை மாறுபாடாகும். மேலும் இப்போது ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவின் பல பகுதிகளுக்கும் இந்த திரிபு பரவியுள்ளதாக கூறப்படுகிறது. பெர்கிலியில் உள்ள கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் தொற்றுநோய் மற்றும் தடுப்பூசி நிபுணர் டாக்டர் ஜான் ஸ்வார்ட்ஸ்பர்க் கருத்துப்படி ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு முழுவதும் கோவிட் பத்தொன்பது தொற்று பரவல் இதுவரை குறைவாகவே இருந்த போதிலும் வரும் இலையுதிர் காலம் மற்றும் குளிர்காலத்தில் நிலைமை மாறக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கலிபோர்னியாவில் உள்ள கழிவு நீரில் இந்த மாறுபாடு இருப்பதை நாங்கள் கண்டறிந்துள்ளோம். ஐரோப்பாவிலும் அமெரிக்காவின் பல மாநிலங்களிலும் இது பதிவாகியுள்ளதால் இது ஆச்சரியமல்ல என்று அவர் விளக்கினார். என் பி புள்ளி ஒன்று புள்ளி எட்டு புள்ளி ஒன்று திரிபு முந்தைய மாறுபாட்டை விட அதிக அளவிலான வைரஸ் தன்மையை காட்டவில்லை, ஆனால் விரைவாக பாதித்து எளிதாக பரவும் திறனை கொண்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார். இந்த மாறுபாடு மனித உயிரணுக்களுடன் எளிதாக இணைவதாக தோன்றுகிறது. அதாவது இது அதிக தொற்றுநோயாக இருக்கும் ஆற்றலை கொண்டுள்ளது. இது நல்ல செய்தி அல்ல என்று டாக்டர் ஜான் ஸ்வார்ட்ஸ்பர்க் கூறினார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சிலாங்கூர் கோம்பாக் செத்தியா மக்கள் வீடமைப்பு திட்டத்தில் காணப்படும் விரிசல்கள் உண்மையில் விரிவாக்க இணைப்புகளாகும். வெப்பநிலை மற்றும் வானிலை மாற்றங்களால் இயற்கையாக ஏற்படும் கட்டட அசைவுகளை தாங்கிக் கொள்வதற்காக அவை வடிவமைக்கப்பட்டுள்ளன. அங்குள்ள நாற்பத்து மூன்றாவது புளாக் கட்டடத்தில் விரிசல்கள் இருப்பது போல் காட்டும் ஒரு வீடியோ வைரலாகியதைத் தொடர்ந்து கோலாலம்பூர் மாநகர மன்றமான D B K L இந்த விளக்கத்தை வெளியிட்டுள்ளது. கட்டடத்தின் பிரதான கட்டமைப்புக்கு பெரும் சேதம் ஏற்படுத்துவதை தடுப்பதே இந்த விரிவாக்க இணைப்பின் முக்கிய பணியாகும். எனவே கட்டடத்தின் ஒட்டுமொத்த நிலைத்தன்மை மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதில் அதன் இருப்பு மிக முக்கியமானது என D B K L அறிக்கை ஒன்றில் கூறியது. இருப்பினும் இந்த ஆய்வில் விரிவாக்க இணைப்புகளில் சிறிய அளவில் சேதம் ஏற்பட்டிருப்பது கண்டறியப்பட்டது. இது நாச வேலைகளால் ஏற்பட்டதாக நம்பப்படுவதாக D B K L கூறிற்று. கட்டிடத்தின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை D B K L ஏற்கனவே எடுத்திருந்தது. விரிவாக்க இணைப்புகளில் மதிப்பீட்டு ஆய்வை நடத்த ஈராயிரத்து இருபதாம் ஆண்டில் ஒரு ஆலோசனை நிறுவனத்தை நியமித்ததும் அதில் அடங்கும். பிறகு ஈராயிரத்து இருபத்து மூன்றில் பிளாக் நாற்பத்து ஒன்று, நாற்பத்து மூன்று கட்டிடங்களில் முழு பழுதுபார்ப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. கடந்த ஆண்டும் அது தொடரப்பட்டதை D B K L சுட்டிக்காட்டியது. மே இருபத்தாறாம் தேதியன்று அங்குள்ள குடியிருப்பாளர்கள் அடுக்குமாடி குடியிருப்புகளின் சுவர்களுக்கு இடையில் உருவாகும் இடைவெளிகளை சரி செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். கடந்த ஆண்டு இந்த இடைவெளிகள் தெளிவாக தெரிந்ததாக அவர்கள் குறிப்பிட்டனர்.